அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னம் என்பது விதி ஆகும். அந்த லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் என்பது அறிவை தரக்கூடிய மதி ஆகும். அந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்பது இந்த விதியும் மதியும் சேர்ந்து நமக்கு தரக்கூடிய விளைவாகிய கதி ஆகும். ஆக லக்னாதிபதி ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய மூன்று ஸ்தானாதிபதிகளும் பலம் பெற்றிருந்தால், உதாரணமாக லக்னாதிபதி லக்னத்திலேயே ஐந்து குடையவன் ஐந்திலேயே ஒன்பது குடையவன் ஒன்பதிலேயே இருந்தால் அந்த ஜாதகர் இந்த உலகிலே வாழ்வாங்கு வாழ்வார், சிறப்போடு வாழ்வார், எந்த குறையுமின்றி எல்லா செல்வ வளங்களும் பெற்று பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னமாகிய ஒன்றாம் இடத்திலே செவ்வாயும், ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவானும், ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், சிறப்போடு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்று சுகமாக வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்றாம் இடமாகிய அந்த ரிஷப லக்னத்திலே சுக்கிர பகவானும், ஐந்தாம் இடத்திலே புத பகவானும், ஒன்பதாம் இடத்திலே சனி பகவானும் இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், செல்வ சிறப்போடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்று வாழ்வார், ப பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்றாம் இடமாகிய அந்த மிதுனம் லக்னத்திலே புத பகவானும், ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவானும், ஒன்பதாம் இடத்திலே சனி பகவானும் இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்று சிறப்போடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்றாம் இடமாகிய அந்த கடகம் லக்னத்திலே சந்திர பகவானும், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடத்திலே குரு பகவானும் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், செல்வ சிறப்போடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், பெருமையும் புகழும் மரியாதையும் பெற்று வாழ்வார், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்.
அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்றாம் இடமாகிய அந்த லக்னத்திலே சூரிய பகவானும் ஐந்தாம் இடத்திலே குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், செல்வச் சிறப்போடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், பல வசதிகளும் எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஒன்றாம் இடமாகிய கன்னி லக்னத்திலே புத பகவானும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சுக்கிர பகவானும் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், பேரும் பேர் விளங்க வாழ்வார், புகழ்பெற்று வாழ்வார், மரியாதையோடு மதிப்போடு வாழ்வார், எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஒன்றாம் இடமாகிய அந்த துலாம் லக்னத்திலே சுக்கிர பகவானும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திலே புத பகவானும் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், மரியாதையோடு கௌரவத்தோடு புகழோடு வாழ்வார், எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியாகிய ஒன்றாம் இடமாகிய துலாம் லக்னத்திலே சுக்கிர பகவானும் ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திலே புத பகவானும் இருந்தால் அவர் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், புகழ் விளங்க வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஒன்றாம் இடமாகிய அந்த விருச்சிகம் லக்னத்திலே செவ்வாய் பகவானும் ஐந்தாம் இடத்திலே குரு பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவானும் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் ஒன்றாம் இடமாகிய அந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலேயே இருந்தால், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், ஒன்பதாம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே குரு பகவானும் ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சூரிய பகவானும் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்வாங்கு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், புகழோடு வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த லக்னமாகிய ஒன்றாம் இடமாகிய மகரம் லக்னத்திலே சனி பகவானும், ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவானும், ஒன்பதாம் இடத்திலே புத பகவானும் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்வாங்கு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், புகழோடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், எல்லா வசதிகளும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய ஒன்றாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கும்பம் லக்னத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கும்பம் லக்னத்திலேயே இருக்க, ஐந்தாம் இடத்திலே புத பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சுக்கிர பகவானும் இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே சனி பகவான், ஐந்தாம் இடத்திலே புத பகவான், ஒன்பதாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் பேர் விளங்க வாழ்வார், வாழ்வாங்கு வாழ்வார், மதிப்போடு வாழ்வார், புகழோடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லா நலங்களும் செல்வ சுகங்களும் செற்று பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஒன்றாம் இடம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த லக்னத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த லக்னத்திலே இருக்க, மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் இடத்திலே குரு பகவானும், ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவானும், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இருந்தால் மீனம் லக்னத்திற்கு ஒன்றாம் இடத்திலே குரு பகவானும், ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவானும், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த ஜாதகர் வாழ்வாங்கு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், புகழோடு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், எல்லோரும் மதிக்க வாழ்வார், எல்லா நலங்களும் சுகங்களும் வளங்களும் பெற்று வாழ்வார், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதியும் ஐந்து குடையவனும் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துக்குரியவனும் அந்தந்த வீட்டிலே ஆட்சி பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வாழ்வாங்கு வாழ்வார், புகழோடு வாழ்வார், பெருமையோடு வாழ்வார், பேர் விளங்க வாழ்வார், எல்லா நலங்களும் வளங்களும் சுகங்களும் பெற்று வாழ்வார், பதினாறு பெற்று வாழ்வார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்க சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.